இந்தியாவின் முதல் முறையாக கோவையில் டிவைன் தரங்கா நிறுவனத்தின் சார்பில் அசல் தங்கம் வெள்ளி இலைகளால் உருவான நூற்றுக்கு மேற்பட்ட உயரக புடவைகள் கண்காட்சி மற்றும் விற்பனை பெண்களுக்கு தெய்வீக அழகை தருவது புடவைகள் தான் அதில் முக்கியமாக பட்டு புடவைகளை விரும்பாத பெண்களே இல்லை என்ற அளவில் புடவைகள் உலகில் உள்ள அனைத்து இடங்களிலும் அதிக விரும்பும் ஆடையாக உள்ளது இந்நிலையில் பட்டு புடவைகளின் தயாரிப்பில் தனி டிசைன்களாக அசல் தங்கம் மற்றும் வெள்ளி இலைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட பட்டு புடவைகளை டிவைன் தரங்கா என்னும் நிறுவனம் அறிமுகம் செய்துள்ளது இந்தியாவில் முதல் கோவையில் அவினாசி சாலையில் உள்ள மெர்லிஸ் ஓட்டல் அரங்கில் டிவைன் தரங்கா நிறுவனத்தின் சார்பில் பிரம்மாண்டமான புடவைகள் கண்காட்சி மற்றும் விற்பனை தொடங்கியுள்ளது முதல் முறையாக வாடிக்கையாளர்களே குத்துவிளக்கு ஏற்றி இந்த கண்காட்சிகளை தொடங்கி வைத்தனர் டிசம்பர் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஆகிய இரண்டு தினங்களில் நடைபெற உள்ள இந்த கண்காட்சியில் நூற்றி எட்டு தனித்துவமான டிசைன்களை கொண்ட அசல் தங்கம் வெள்ளி ஜரிகைகள் பட்டு புடவைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன மேலும் சுமங்கலி ஜுவல்லர்ஸின் நகை கண்காட்சியும் உள்ளது இது குறித்து கண்காட்சி ஒருங்கிணைப்பாளர் கூறுகையில் தனித்துவமான டிசைன்களில் விற்பனை வைக்கப்பட்டுள்ள புடவைகள் வாடிக்கையாளர்களின் தேவைக்கு தகுந்தபடி அவரவர்கள் விருப்பத்திலான வண்ணங்கள் டிசைன்களுடன் தயாரித்து வழங்குவதாக தெரிவித்தார் மேலும் கண்காட்சியில் ஏஐ தொழில்நுட்பத்தின் வாடிக்கையாளர்களின் புடவைகள் தேர்வுக்கு தகுந்தபடி அதே புடவையை அணிந்தபடி திரையில் கண்டு ரசித்து தேர்வு செய்து கொள்ளும் வசதியும் முதன்முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது சாதாரண பட்டு புடவைகள் ஏழாயிரம் ரூபாயில் துவங்கி அசல் வெள்ளி ஜருகான புடவைகள் ஒரு லட்சத்தில் இருந்து பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான புடவைகள் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது ஒரு புது பிராண்டா பண்றோம் வந்து சாரி ஷோரூம் நிறைய இருந்துகிட்டே இருக்கு பட் ஒரு டிவைன் தரங்காங்கிறது வந்து இட் இஸ் நியூ டு திஸ் வேர்ல்ட் இந்த கல்ச்சர் இந்த ஹெரிடேஜ் எல்லாம் வந்து கொண்டு போகணும்னு சொல்லி நாங்க இந்த இனிஷியேட்டிவ் இனிஷியவ் எடுத்திருக்கோம் டூ தௌசண்ட் ஹாவ் அ டிஃப்ரெண்ட் கான்செப்ட் மகாலட்சினு கோல்டு டென் லேக்ஸ் சரி கொண்டு வந்திருக்கும் ஓகே இது வந்து எப்படின்னா கஸ்டமைஸ்ட் யூ கேன் மேக் இட் இன் ஒன் லேக் டூ லேக் த்ரீ லேக் இந்த மாதிரி இங்கே இருக்கிற எல்லா இதுலயும் உங்களுக்கு என்ன ஸ்பெசிஃபிகேஷன் வேணுமோ கலர் காம்பினேஷன் எந்த சாரிலையும் எந்த டிசைன் கேட்டாலும் என்ன கலர் வேணாலும் வி கேன் ப்ராட் அண்ட் தட் அஷ்டலக் எல்லாமே இருக்கு பாருங்கள் ஒரு ஊருக்கு போனா தேல் கேட் சம்திங் தேர் ஸ்பெஷல் ஓகே ஒரு கோல்டு அந்த மாதிரி தான் வாங்கிட்டு வரோம் ஒரு வாட்ச்சு காமன் திங் தான் வாங்கிட்டு வருவாங்க வை டோன்ட் ஏ ஹஸ்பெண்ட்ஸ் மேக் தியர் ஒய்ஃப்ஸ் வெரி ஸ்பெஷல் பை கெட்டிங் தி ஸாரீ ஃபார் தம் ஏன்னா இது வந்து என்னைக்கும் மாறாது மறையாது அப்படியே வச்சிருப்பாங்க ஒரு ரெமெம்பரன்ஸாக ஓகே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்சில் கெட் திஸ் கோல்டு சாரீஸ் ரியல் கோல்டன் சில்வர் சாரீஸ் ரொம்ப ஷோரூம் இல்லைங்க இது வந்து பிராண்டு இன்னைக்கு தான் நாங்கள் லான்ச் பண்றோம் ஓகே டிசைனர்ஸ் கலெக்ஷன் வந்து பின்னாடி நாங்கள் சேலுக்கு வச்சுருக்கோம் பட் உங்களுக்கு கோல்டன் அண்ட் சில்வர் சாரீஸ் வேணும்னா கஸ்டமைஸ் பண்ணி தான் தரணும் ஏன்னா உங்களுக்கு என்ன ஆப்ஷன் வேணும்னு எங்களுக்கு தெரியாதுல ஸோ வி ஆர் நாட் ட்ரிங்கிங் இட் உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் நீங்கள் கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணி இல்லை இல்லை இப்போ நம்ம சாரீ கூட சுமங்லி ஜுவல்லர்ஸோட ஃபுல் கலெக்ஷன்ஸ் இருக்கு டிஸ்பிளேக்கு அதையும் பார்த்துட்டு த்ரீ டி டைமண்ட் வந்து ஸ்பெஷலாக லான்ச் பண்ணிட்டாங்க அவங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் அதனால மகாலட்சுமி சாரி வாங்கும்போது அதோட சுமஙங்லி ஜுவல்லர்ஸோட டைமண்ட் வந்து என்னன்னா உங்களுக்கு நீங்கள் வரீங்க உங்களுக்கு அந்த சாரி வந்து ரியல் டச் அண்ட் ஃபீலில் தான் தெரியும் பட் இங்கே வந்து டிஸ்ப்ளே ஆப்ஷன் எல்லாம் வந்திருக்கு நீங்கள் அந்த எந்த சாரீ வேணுமோ நாங்கள் ஒரு அஞ்சு சாரி செலக்ட் பண்ணி காமிக்கிறோம் காமிக்கும்போது நீங்கள் அங்கே ஏஐயில் உங்களோட ரியல் பிக்சர் வரும் நீங்கள் பார்த்துக்கலாம் அதில் பெஸ்ட் என்ன சாரியோ அதில் ஸோ உங்களை ஃபுல்லாக பார்க்குறக்கு வந்து நீங்கள் ஜஸ்ட் மிரலில் தானே பார்ப்பீங்க அதனால் இங்கே ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக வச்சு இல்லை நம்ம வந்து எல்லாமே வளரும் போது நம்மளும் அது கூட சேர்ந்து போ ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்கு இல்லையா இந்த சாரீ கடைக்கு போனால் சும்மா தான் நம்ம வச்சு பார்ப்போம் மிரரில் இது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அஞ்சு சாரி ஒரே இடத்துல ஒரே மாதிரி பார்க்குறதுக்கு அப்போ அவங்களுக்கு தெரியும் எது பெஸ்ட்டுன்னு கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கலாம் இந்த சாரியில் நீங்கள் என்ன பேர் கேட்குறீங்களோ உங்கள் பேரோட சேர்த்து நாங்கள் வீவ் பண்ணி தருவோம் அந்த வீவிங்கோட டிசைன் நாங்கள் வச்சிருக்கோம் என்ன அந்த பல்லூல கீழே அது நீங்கள் செக் பண்ணிக்கலாம் ஓகே உங்கள் நேம் என்ன மொமெண்ட்டு அந்த மாதிரி எல்லாமே இருக்கு இன்னைக்கு மெர்லிஸ் அவிலாஷ் ஹோட்டலில் இருக்கிற மெர்லிஸ் ஹோட்டலில் வித்தியாசமான நூற்றி எட்டு சீலைகள் அணி அணிவிக்கப்பட்ட இந்த பிரம்மாண்டமான ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டது மிகவும் சந்தோஷம் அதை நடத்தி கொண்டிருக்கும் சுஜி மேமுக்கு என்னோட வாழ்த்துக்கள் இதுல அவங்க ஒரு விஷயத்தை வெறும் ஒரு சீலைகள் அப்படின்னு மட்டும் இல்லாமல் பெண்கள் மனசுல ஒரு விஷயத்தை விதைக்கிறாங்க அதாவது தங்கம் அப்படிங்கிறது வெள்ளி அப்படிங்கிறது வெறும் யாரோ ஒரு ரொம்ப பணக்காரங்க மட்டும்தான் அதை வாங்கிக்க முடியுங்கிற எண்ணம் மட்டும் வைக்காம சாதாரணமாக இருக்கக்கூடிய பெண்கள் மனசுல கூட சீலையிலும் வித்தியாசத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு புது முயற்சியில் அவங்க இறங்கியிருக்காங்க அந்த முயற்சிக்கு என்னோட வாழ்த்துக்கள் அந்த முயற்சி என்னவா இருக்கு அப்படின்னா சீலையிலும் வெள்ளியும் தங்கத்தையும் சேர்த்து அவங்க இன்னைக்கு சேர்த்துருக்காங்க நாம் நாம வெறும் கழுத்துல போடுற கழுத்துல போடுற நகைகள் மட்டும் இல்லாமல் சேலையில உடுத்தும் போதும் அதுலயும் வித்தியாசம் காட்டியிருக்காங்க ஒரு பிரம்மாண்டத்தை ரொம்ப சாதாரணமா விதைக்க முயற்சி பண்ணியிருக்காங்க இன்னும் வரும் காலத்துல சாதாரண பெண்களா இருக்கட்டும் எப்பேற்பட்ட நிகழ்ச்சிக்கும் ஒரு தங்க சீலை ஒரு வெள்ளி சீலை யாவது உழைத்தி கொண்டு போகணுங்கிற எண்ணத்தை வரும் பெண்களுக்கு அவங்க கொடுத்துருக்காங்க அந்த புது முயற்சிக்கு மீண்டும் என்னோட வாழ்த்துக்கள்